ஹரி ஓம் மகா காளி. நடக்கப் போவதை நடப்பதற்கு முன்பாக கூறக்கூடியவர்களை தீர்க்கதரிசிகள் என்று கூறுவர். அதாவது இந்த பூமியில் நடக்க இருக்கிற ஒரு பெரும் விபத்துகள், இயற்கை பேரிடர்கள், இது போன்ற விஷயங்கள் தனிப்பட்ட முறையில் ஒருவருக்கொருவர் ஜோதிட ரீதியாக சொல்கிற பலாபலன்களுக்கு பேர் தீர்க்க தரிசனம் அல்ல. ஆச்சரியம் தரக்கூடிய நிகழ்வுகளை, வியப்பான நிகழ்வுகளை அது நடப்பதற்கு முன்பே, பல காலங்களுக்கு முன்பே எடுத்து கூறக்கூடியவர்கள் தீர்க்கதரிசிகளாக போற்றப்படுகிறார்கள். அத்தகைய அபூர்வ மானுடர்கள் இந்த பூமியில் யுகந்தோறும் காலந்தோறும் அவதரிக்கவே செய்கிறார்கள். இயற்கையினுடைய கட்டமைப்பில் இதுவும் உள்ளடக்கமாக இருக்கிறது. சில பல அறிவிப்புகளை இந்த சமூகம் கேட்கிறதோ கேட்கலையோ, நம்புகிறதோ நம்பவில்லையோ, சொல்வது நம் கடமை என்பது போல இயற்கை இது போன்ற சில உன்னத ஆத்மாக்கள் மூலம் ஒருவித ஒளிபரப்பை செய்யவே செய்கிறது. ஆயிரத்தி ஐநூத்தி மூன்றாம் ஆண்டு பிரெஞ்சு தேசத்தில் அவதரித்த nastradamus என்கிற ஒரு தீர்க்கதரிசியை பலரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் தொழிலாக வைத்தியத்தையும் ஜோதிடத்தையும் செயல்படுத்தினார் என்றாலும் அவர் சொன்ன பல விஷயங்கள் இந்த உலகம் முழுமைக்குமான விஷயங்களாக இருந்தது. தான் வசிக்கிற ஊர் சார்ந்தோ தன் தன்னோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அக்கம் பக்கம் மனிதர்கள் பற்றியோ அவர் குறிப்பிட்ட விஷயங்கள் அல்ல. எங்கோ ஒரு பூமியினுடைய மற்றொரு மூலையில் நடக்கப் போற ஒரு விஷயம், அதையெல்லாம் தன்னுடைய தீர்க்க தரிசனமாக அவர் தந்தார். அதில் பெரும்பாலானவை பொருந்தி வந்தது. இந்த உலகம் வியந்து பார்த்தது. நம் காலத்தில், அதாவது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பல்கேரியா தேசத்தில் அவதரித்தவர் பாபா வாங்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு. பாபா வாங்கா ஒரு பெண்மணி. பிறக்கிற போதே குறை பிரசவம். பதினோரு வயது இருக்கிற போது ஒரு இயற்கையினுடைய பேரிடரில் சிக்கி இரண்டு கண்களிலும் எண்ணற்ற மண் துகள்கள் சேர்ந்து மூச்சு பேச்சு இல்லாமல் அவரை சடலம் போல் கண்டெடுத்து அதன் பிறகு அவருக்கு மூச்சு வந்து மெல்ல மெல்ல உயிர் பெற்றாலும் பார்வை இல்லாமல் போய்விட்டது. அது மட்டுமல்லாமல் அவருடைய இளமை பருவம் முழுக்க துன்ப துயரங்கள் நிறைந்ததாகவே இருந்திருக்கிறது. அந்த பாபா வாங்கா வழங்கிய தீர்க்க தரிசனங்கள் இருக்கே, முன்னறிவிப்புகள் இருக்கே, அது சுமார் ஒரு பதினான்காயிரம் முன்னறிவிப்புகளை தந்திருக்கிறார். இந்த பூமியில் இனி இதெல்லாம் நடக்கும், எதிர்காலத்தில் இப்படியெல்லாம் நடக்கும் என்று அவர் கொடுத்திருக்கிற குறிப்புகள் கிட்டத்தட்ட பதினான்காயிரம் குறிப்புகள். எத்தனை காலத்துக்கு கொடுத்திருக்கிறார்? இன்னும் ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு இந்த பூமியில் என்னெல்லாம் நடக்கும் என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய குறிப்புகளில் சில பிரபலமான நிகழ்வுகள் உண்டு. இந்தியாவை பொறுத்தவரை இந்திரா காந்தியினுடைய மரணம் அவர் முன்பே எழுதிய குறிப்புகளில் இருக்கிறது. அமெரிக்காவில் நடந்த இரட்டை கோபுர தாக்குதல் அவருடைய முந்தைய குறிப்புகளில் இருக்கிறது. இப்படி அவர் தந்த முன்னறிவிப்புகள் பல பொருந்தி வருகிறது. அப்படி பொருந்தியவை கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தைந்து விழுக்காடுகள் பொருந்தி இருக்கிறது என ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அப்படியான அந்த பாபா வாங்கா அடுத்து இந்த பூமியில் என்ன நடக்கும், பூமி மட்டுமல்ல பல கோள்கள் குறித்தெல்லாம் அவர் தன்னுடைய கணிப்புகளை வழங்கியிருக்கிறார். அவர் அனுமானமாக சொல்கிற அத்தனை விஷயங்களும் ரொம்ப ஆச்சரியமாக நடந்திருக்கிறது. எங்கோ நடக்க போற, இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க போறதை சொல்லக்கூடிய அந்த பாபா வாங்கா அவரை அணுகி தனிநபர் ஏதாவது தன்னை பற்றி கேட்டால் எத்தனை பர்ஃபெக்ஷனா அவர் சொல்லியிருப்பார். பெரும் செல்வாக்கோடு அவர் வாழ்ந்தார். எண்பத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்து மறைந்து விட்டார். இப்ப எதிர்காலம் குறித்து இந்த பூமியில அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்கிற எதிர்பார்ப்புகள், வினாக்கள் பலருக்கும் பலவிதமாக இருக்கும். ஏலியன்ஸ் என்று ஒரு விஷயத்தை ரொம்ப காலமா பேசுகிறோம். வேற்று கிரக வாசிகள். இந்த வேற்று கிரக வாசிகள் குறித்து பாபா வாங்கா என்ன குறிப்புகள் தந்திருக்கிறார் என்று அடியேன் ஒரு ஆர்வத்தோடு தேடிய போது அது குறித்து மிக துல்லியமான சில விஷயங்களை பேசுகிறார். அப்படி என்ன பேசியிருக்கிறார்? இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வேற்றுகிரக வாசிகளுடைய உண்மை முகம் மனிதர்களை மிரட்டும் என்று சொல்கிறார். அதாவது இந்த வேற்றுகிரக வாசிகள் நம்மை விட வலிமை உடையவர்களாகவும் நம்மை ஆளுமை செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் என்பதை இந்த வாக்கு நமக்கு உணர்த்துகிறது.
அவருடைய வாக்கிலிருந்து ஒரு விஷயம் ரொம்ப தீர்க்கமாக உணர வேண்டியது, இந்த பிரபஞ்சத்தில் நாம் மட்டுமல்ல, வேறு சில கிரகங்களில் வேறு சில தொலைவில் சில பல குழுக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் முதலில் ஏற்க வேண்டிய ஒரு செய்தியாக அது அமைகிறது. ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வேற்று கிரக வாசிகளோடு மனிதன் கம்யூனிகேஷன், அதாவது தொலைத்தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வான், பேச்சுவார்த்தை நடத்துவான் என்கிற பொருளில் ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பாபா வாங்கா பல்கேரியா தேசத்தில் மறுபிறப்பு எடுப்பார் என்று தன்னை பற்றி ஒரு குறிப்பு எழுதியிருக்கிறார். ஆக பிறப்பு மறுபிறப்பு என்கிற இந்த சூட்சமங்கள் எல்லாம் நிஜமானவை, சாத்தியமானவை, இயற்கையினுடைய கட்டமைப்பில் இதெல்லாம் இருக்கிறது என்பதை அவருடைய வாக்கும் மற்றொரு முறை உறுதிப்படுத்துகிறது. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மானுட சமூகத்திலிருந்து புதிய மனித இனம் தோன்றும்னு சொல்றாங்க. அதாவது பரிணாம வளர்ச்சியில நெடுங்காலமாக நாம் ஒரு விதமான உருவ அமைப்போடு இருக்கிறோம். அந்த நிலையிலிருந்து சற்றே மேம்பட்டு புதிய ஆற்றல்களோடு கூடுதல் சக்திகளோடு இந்த இனத்தில் உயிர்கள் தோன்றும்னு சொல்றாங்க. நாம் சித்திரங்கள் வரைவது போல ஒரு கூடுதல் ஆற்றலாக வர்ணிப்பதற்கு தெய்வங்களுக்கு மூன்று கண்களை வரைகிறோம். அதுபோல நெற்றியில் ஒரு கண்ணோடு மானுட இனம் பரிணாம வளர்ச்சி பெறலாம். தலையில ரெண்டு கொம்புகள் ஒரு ஆண்டனா மாதிரி பிரபஞ்ச அலைவரிசைகளை கிரகிக்கக்கூடிய கூடுதல் ஆற்றலோடு உயிரின வடிவம் மாறலாம். அவதார் திரைப்படத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்களில் காட்டுகிறார்களே, மானுட உருவத்தோடு ஒரு நீண்ட வால் இருப்பது போல, அந்த வால் சில பல உணர்வுகளை உள்வாங்கக்கூடிய ஆற்றலோடு இருப்பது போல, அதுபோல இன்று இருக்கிற இந்த மானுட உடல் அமைப்பில் புதிதாக ஒரு வால் தோன்றலாம். ஏதோ ஒரு வகையில் மானுட வடிவம் இந்த காலகட்டத்தில் மாறும், பரிணாமம் பெறும் என்று கூறுகிறார்கள். இதற்கு முன்பாகவே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பூமியில் இருக்கக்கூடிய மிருகங்களும் பிற உயிரினங்களிலும் இத்தகைய பரிணாம வளர்ச்சி ஏற்படும். மனிதர்களை போன்ற சக்தி பெறக்கூடிய சில ஜீவராசிகள் முன்னேறும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
அது இப்போதே நாம் வந்து கவனிக்க முடிகிறது. நம்மோடு வளர்ப்பு பிராணிகளாக இருக்கக்கூடிய ஜீவராசிகள் கிட்டத்தட்ட மனிதனோடு நெருங்கி உறவாடவும் பழகவும் பயின்று வருகிறது. இன்னும் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இன்னும் சரியா இன்னும் துரிதமாக அவைகள் மனித பாஷையை புரிந்து கொண்டு செயல்படக்கூடியவைகளாகவும் மாறலாம். பெரிய கேள்வி எல்லா காலகட்டத்திலும் எல்லாருக்கும் வந்து வந்து மறையக்கூடிய ஒரு கேள்வி, கடவுள் யார்? கடவுள் எங்கிருக்கிறார்? இந்த கடவுள் என்கிற இந்த இறையாற்றலினுடைய இயங்கு நிலை எப்படிப்பட்டது என்கிற இந்த வினாக்களுக்கு அவருடைய தீர்க்க தரிசனத்திலிருந்து ஒரு விடை கிடைக்கிறது. நாலாயிரத்தி ஐநூத்தி ஒன்பதாம் ஆண்டு மானுட இனக்குழுக்கள் தாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பிரபஞ்ச கட்டமைப்பினுடைய சூட்சமங்களை, அதாவது ஆத்மா, ஜீவாத்மா, பரமாத்மா என்கிற இந்த சுழற்சிகளை, இதனுடைய உள்குறியீடுகளை உணரக்கூடிய ஒரு ஆற்றல், கடவுள் என்கிற ஒரு கட்டமைப்பினுடைய அந்த ஆற்றல் சக்திகளை வாழ்ந்து கொண்டிருக்கிற மானுட சக்தி நேரடியாக உணர்ந்துவிடும் என்று சொல்கிறார்கள். அதாவது கடவுள் என்கிற ஒரு விஷயம் சட்டென கதவு திறந்து காட்டக்கூடிய விஷயமாக அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்ப அதுக்கான ஒரு பரிணாமத்தை அதற்கு முன்பாக மானுட ஆற்றல் பெறும் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். இயற்கையை பிரபஞ்சத்தினுடைய இந்த இயங்குது நிலை கட்டமைப்புகள் இருக்கே, ஒரு ஆற்றல் மறு மற்றொரு ஆற்றலாக மாறி இயங்குகிற அந்த சூட்சமங்கள் இருக்கிறதே, இதனுடைய மூலாதாரங்களை எல்லாம் உணரக்கூடிய ஒரு சக்தி மானுடனுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அந்த காலகட்டத்தில் இப்ப இருக்கிற மானுடனாக அவர்கள் இருக்க மாட்டார்கள், இதைவிட மேம்பட்ட ஒரு பரிணாமத்தை பெற்றிருப்பார்கள் என்பதை அதற்கு முன்பே குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல மற்றொரு வினா பலருக்கும் உண்டு. இந்த உலகம் அழிந்து விடும் அழிந்து விடும்னு சொல்றாங்களே, இந்த உலகம் எப்போது அழியும்? ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த உலகம் அழிவை சந்திக்கும் என்று அவர் தன்னுடைய கணிப்புகளை நிறைவு செய்திருக்கிறார். இப்படியான இந்த பாபா வாங்கா ஒரு இந்த உலகம் அறியக்கூடிய ஒரு பிரபல தீர்க்கதரிசி. இப்ப நம் காலத்தில் அது போன்ற தீர்க்கதரிசி உலக அளவில் யார் இருக்கிறார், பிரபலமாக யார் இருக்கிறார் என்கிற அடுத்த கேள்வி வருகிறதல்லவா?
அதற்கான ஒரு விடையும் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஜப்பானில் அவதரித்த ryo tatsuki என்ற ஒரு தீர்க்கதரிசி தற்போது எழுபது வயதாகிறது, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஒரு கார்ட்டூன் புத்தக வடிவமைப்பாளர். அவருக்கு நெடுங்காலமாக கனவுகள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த கனவுகளில் வரக்கூடிய காட்சிகள், செய்திகளை அதன் பிறகு அவர் நேராக எதிர்கொள்கிறார். இது என்னடா இப்படி ஒரு விசேஷமான ஒரு ஆற்றல் நம்மிடம் இருக்கிறதே, கனவில் காண்பதெல்லாம் நிஜமாகிறதே என்கிற ஒரு ஆச்சரியம் அவருக்கு ஏற்படுகிறது. அக்கம் பக்கத்திலெல்லாம் சொல்லிக்கொண்டே வருகிறார். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அனுதினமும் அவருக்கு கனவுகளாக கிடைக்கிற செய்திகளை ஒரு நோட்டு போட்டு எழுத ஆரம்பிக்கிறார். அந்த காட்சிகள் அடுத்தடுத்த காலகட்டங்களில் நடக்க ஆரம்பிக்கிறது. அது இன்னும் சற்று மெருகேறி அந்த கனவுகளிலேயே இது எந்தெந்த காலகட்டத்தில் நடக்கும் என்பது என்பதான அறிவிப்புகளும் அவருக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறது. இதையெல்லாம் எழுத ஆரம்பித்தவர் பின்னாடி அதை ஒரு புத்தகமாக மாற்றுகிறார். The future ஐ சா என்று தலைப்பில் அந்த புத்தகம். எதிர்காலம் குறித்து என்னுடைய பார்வை என்று பொருள் சொல்லலாம். அப்படி அவர் எழுதிய அந்த புத்தகத்தின்படி ஏராளமான கணிப்புகள் துல்லியமாக நடக்க ஆரம்பிக்கிறது. தூரதேசமாக பயணிக்க வேண்டும், இல்லை ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கிய முடிவு எடுக்க வேண்டும், நம்ம இந்த தேதியில் ஒரு நிகழ்ச்சி வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த அம்மா புத்தகத்தில் என்ன இருக்குது, அதில் ஏதாவது அன்றைக்கு ஒரு எச்சரிக்கை தரக்கூடிய செய்தி ஏதாவது இருந்ததுன்னா விமான டிக்கெட்டுகளை கேன்சல் செய்து விடுவார்கள், ஏற்பாடு செய்த நிகழ்ச்சிகளை ரத்து செய்து விடுகிறார்கள். அந்த அளவுக்கு இந்த அம்மையார் மீது அதீத நம்பிக்கையும் மரியாதையும் வந்துவிட்டது ஜப்பானியர்களுக்கு. தற்போது அவரை ஜப்பான் வாங்கா பாபா என்று அழைக்கப்படுகிறார். அண்மையில் ஜப்பானில் நடந்த கோர தாண்டவமான இந்த நிலநடுக்கம், சுனாமி பாதிப்புகளில் இவற்றையெல்லாம் கூட அவருடைய நூல் பதிப்பித்து வைத்திருக்கிறது. இதை ஆச்சரியத்தோடு பேசுகிறார்கள். இன்றைக்கு பேசு பொருளாக அவர் விளங்கி கொண்டிருக்கிறார். விஞ்ஞானிகள் வியந்து பார்க்கிறார்கள். காரணம், நிலநடுக்கம் இந்த தேதியில் வரும் என்று ரொம்ப காலத்துக்கு முன்பு சொல்வது ரொம்ப கடினம். அந்த நிலநடுக்கத்துக்கான அறிகுறிகளே அது தொடங்க ஆரம்பிக்கிற போதுதான் விஞ்ஞானத்தினாலே கண்டறிய முடிகிறது. அப்படியான ஒரு விஷயத்தை இந்த அம்மா எழுதியிருக்கிறாங்க என்று வியந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கனவுகள் நிஜமாகி கொண்டே இருக்கிறது. இப்படியான இந்த தீர்க்க தரிசன விஷயங்களை எல்லாம் கணக்கில் எடுத்து பார்க்கப்படுகிற போது, நடப்பு வாழ்க்கையை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோமே, இந்த காலகட்டம் ஒரு முப்பது ஆண்டுகளாக நம்முடைய வாழ்க்கை அமைப்பு இருக்குல்ல, இதுதான் இந்த பூமியிலே ஒரு சுகமான காலகட்டமாக இருக்கக்கூடும் என்று ஒரு அனுமானத்துக்கு வர முடிகிறது. ஒரு நூறு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எண்ணற்ற போர் சூழல்கள், நாடு பிடிக்கும் போராட்டங்கள், எண்ணிலடங்காத உயிர் சேதங்கள், அதற்கு முன்பாக அரச காலங்களில் அதைவிட துயரங்கள், அடிமைகளாக நாடு கடத்தக்கூடிய நிலைகள், இப்படி மானுட சமூகம் கசப்பான அனுபவங்கள் பல பெற்று வளர்ந்து வந்து இந்த காலகட்டம்தான் விஞ்ஞானத்தினுடைய பல நவீனத்தை அனுபவிக்கிற அதே நேரம் அதீத சுதந்திரங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. காரணம், வரக்கூடிய காலகட்டமும் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சீதோஷண நிலையினால் ஏராளமான பிரச்சனைகள், உடல் உபாதைகள், மானுட சமூகம் இதுகாரும் எதிர்கொள்ளாத புதுவிதமான விஷயங்களெல்லாம் வரும். பெரும்பாலும் பிற கிரகங்களிலிருந்து பலவிதமான இடர்பாடுகளை இந்த பூமியில் வாழக்கூடிய மானுட சமூகம் சந்திக்கும் என்பதைத்தான் இந்த பாபா வாங்காவினுடைய குறிப்புகள் பல இடங்களில் திரும்ப திரும்ப சொல்கிறது. ஒரு இடத்துல பூமி வந்து பாலைவனமாக மாறிவிடும், வேற்று கிரகத்திலிருந்து ஒரு புதுவிதமான ஒரு நோய்க்கிருமி தாக்குதல்னால பூமி முழுமைக்கும் மானுட சமூகம் பெரும் சிதைவை சந்திக்கும், இப்படியெல்லாம் சொல்றாங்க. ஏலியன்ஸ் அறிமுகங்களுக்கு பிறகு மறுபடியும் வந்து பல ஆதிகாலத்து அடிமை வாழ்க்கை போல எண்ணிலடங்காத துயரங்கள்லாம் வரும் என்றெல்லாம் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு விஷயங்களுக்கு முன்பாகவும் இயற்கை நமக்கு சில பல சகுனங்களை, எச்சரிக்கைகளை தர தயங்குவதில்லை. அத்தகைய ஒரு தர்மத்தை இந்த இயற்கை பேணவே செய்கிறது. இன்றைக்கு இந்த தீர்க்க தரிசனம் சார்ந்த விஷயங்களை பேச வேண்டும் என எண்ணுவதற்கு ரொம்ப தூண்டுகோலாக அமைந்த ஒன்று, அதிகம் கவனத்தை பெறாத ஒரு செய்தி அடியனுக்கு ஒரு பதற்றத்தை தந்தது. அது என்ன செய்தி? ஜன நெருக்கடி மிகுந்த அந்த சென்னை மாநகரத்தில் வடபழனி என்று ஒரு பகுதி இருப்பதை யாவரும் அறிவீர்கள். வெற்றிடமாக ஒரு காலி மனை, ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் சதுரடி உள்ள ஒரு பெரிய மனைக்கட்டில் புதர் போல காட்டுச் செடிகள் வளர்ந்து இருக்கிறது.
பலவிதமான செடிகள் ஆள் நுழைய முடியாத அளவுக்கு புதராக கிடக்கிறது. அதில் எதுவும் கட்டடம் கட்டலை, நிறைய செடிகள் வளர்ந்திருக்கிறது. திடீரென்று பார்த்தால் ஓரிரு இரவுகளில் பெரும் மாற்றத்தை அந்த செடிகள் சந்தித்தன. லட்சக்கணக்கான வெட்டுக்கிளிகள் எங்கிருந்து வந்ததென்றே அறிய முடியாமல் அந்த புதர் போல மண்டியிருந்த அந்த சில ஆயிரம் சதுரடியில் இருந்த அந்த செடிகளை சிறு மரங்களாக வளர்ந்திருந்த அந்த புதர் யாவற்றையும் முட்டை காடு போல் மாற்றி இருக்கிறது. அப்படியே வெட்டுக்கிளிகள் எல்லாத்தையும் கடிச்சு அப்படியே குச்சி குச்சா நிற்கிது அந்த இடம். இந்த வெட்டுக்கிளி படையெடுப்பு என்பது ஏதோ ஒன்றினுடைய முன் அறிகுறி என்று அடியேன் மனம் பதபதைப்போடு உணர்கிறது. ஒரு தேசத்தில் வெட்டுக்கிளி படையெடுத்தால் என்ன நடக்கும் என்பது இதற்கு முன்பாக அந்த படையெடுத்த நாடுகளினுடைய விஷயங்களை படித்தறிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். கடுமையான பஞ்சம் வந்துவிடும். இதற்கு முன்பாகவே இந்த ஆசிய தேசத்தில் விவசாயம் வந்து பொய்த்து போகும், விளைநிலங்களில் மலட்டுத்தன்மையை அதிகரிக்கும், நீங்கள் புதுவிதமான பூச்சி வகைகளெல்லாம் ஜனங்கள் உண்ணக்கூடிய காலம் வந்துவிடும், முன்னாடியே மனதளவில் தயாராகுங்கள் என்று ஐநா சபையைச் சேர்ந்த உணவுத்துறை செயலாளர் ஒரு கருத்தை பல ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிட்டதை அடியேன் படித்திருக்கிறேன். இந்த வெட்டுக்கிளிகள் இத்தகைய ஒரு சென்னை மாநகரத்தினுடைய நடு மையமான பகுதியில் எப்படி இவ்வளவு லட்சக்கணக்கில் வந்தன, அவைகள் இப்போது எங்கு சென்றன? இந்த ஒரு வினா எமக்குள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுபோல இந்த ஆண்டு இந்த வெட்டுக்கிளிகள் வந்த காலத்திலிருந்து, இந்த மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூலை மாதத்துக்குள்ளாக இதுக்கு ஏதேனும் ஒரு விடை நிச்சயமாக கிடைக்கும். அதை நாம் எதிர்கொள்ளக்கூடும். அது மட்டுமல்லாது அண்மை காலமாக கடந்த ஒரு ஓரிரு மாதங்களாகவே இந்த வேற்றுக்கிரக வாசிகள் தொடர்பான செய்திகள் அதிகரிக்க ஆரம்பித்திருக்கிறது. என்னதான் மேலை நாடுகளில் வந்து ஜனங்களை பீதி அடைய செய்யக்கூடாது என பல செய்திகளை ஃபில்டர் செய்தாலும் அதையும் மீறி சில பல தடயங்கள் தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கின்றன என்கிற தகவல்களும் வருகிறது. ஏதோ ஒரு நாள் திடீரென்று விடிய போகிற போது நாம் எதிர்பார்க்காத பேரதிர்ச்சியான விஷயங்கள், இந்த உலகம் முழுமைக்குமான மாறுதல்களை கூட நாம் எதிர்கொண்டு விட முடியும். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நம்புவோம். ஹரி ஓம் மகா காளி.